ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜி வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, இந்த சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ போன்ற நிகழ்ச்சி வழிகாட்டு நடைமுறைகள் வகுக்க கோரி வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கு. இந்த வழக்குல கரூர் துயரம் போன்ற சம்பவம் போல் நடக்காமல் தடுக்க வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்க வேண்டும் என்று அந்த மனுவில கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த மனு நீதிபதி செந்தில்குமார் முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது கரூர் சம்பவத்துக்கு அந்த வழக்கின் போதே கரூர் சம்பவத்திற்கு நீதிபதி செந்தில்குமார் நீதிமன்ற அறையிலே இரங்கல் தெரிவித்தார்கள். இந்த வீடியோக்களை பார்க்கும் போது வேதனை அளிப்பதாகவும், இந்த வழக்கில் 2 பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர், வேறு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, அனைத்து நடைமுறையும் அனுமதித்துள்ளீர்களா, காவல்துறை இந்த வழக்கில் ஏன் கண்மூடி இருக்கிறீங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே, முதல்வர் மற்றும் அனைவரும் சம்பவ இடம் சென்று இருக்கிறார்கள் என்றும் நீதிபதி இந்த வழக்குல தெரிவித்திருக்காங்க. மேலும் இந்த நடிகர் விஜய் பயணித்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் நான் பார்த்திருக்கேன். இது சம்பந்தமாக என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, வழக்கு பதிவை என்ன தடை இருக்கு, நீங்களே சூமோட்டோவா காவல்துறை வழக்கு பதிவு செய்ய வேண்டியதுதானே என்று நீதிபதி செந்தில்குமார் அந்த வழக்கை கருத்து தெரிவித்திருக்காங்க. வழக்கு பதிவு செய்ய எந்த தடையும் இல்லை, அவர் மீது வழக்கு பதிவு செய்யலாம் என்றும், தவெக காட்டிய தவெக இந்த வழக்குல என்ன பொறுப்பாக செயல்பட்டிருக்கிறது, காவல்துறை ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் நீதிபதி மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். பிரச்சாரத்துக்கு, அதாவது இந்த வழக்குல அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜெய ரவீந்திரன் ஆஜராகி 3 மணியிலிருந்து காலை 10 மணி வரை பிரச்சாரத்துக்கு அனுமதி வாங்கிவிட்டு 12 மணிக்கு மக்களை கூட சொல்லி அவர்களுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்துல தெரிவித்திருப்பதாக தவெகவுக்கு ஒரு குற்றச்சாட்டு, தவெக சார்பில் குற்றச்சாட்டை அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றம் தெரிவித்திருக்காங்க. அதே போல ஹிட் அண்ட் ரன் வழக்கு ஏன் பதிவு செய்யவில்லை என நீதிபதி மீண்டும் வந்து தவெகவுக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த வாகனத்தை ஓட்டிய ஓட்டுநர் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் செய்யவில்லை எனவும் நீதிபதி செந்தில்குமார் தவெகவுக்கு மீண்டும் ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா, கண்மூடி வேடிக்கை பார்த்திருக்க முடியுமா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்களா, யாரையும் அரசு பாதுகாக்க இல்லை என மீண்டும் தமிழக அரசு சார்பாக நீதிமன்றம் தெரிவித்திருக்காங்க. நீதிபதி இந்த குற்றச்சாட்டை எல்லாம் வைக்கும் போது யாரையும் அரசு பாதுகாக்கவில்லை, அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக நீதிமன்றத்தில் அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டது. சேதங்களை என்ன கண்டீர்கள், சேதங்கள் எவ்வளவு ஆகியிருக்கு என்று அரசு தலைமை குற்ற வழக்கறிஞருக்கு நீதிபதி கேட்டிருக்காங்க. அது குறித்து விளக்கம் அளிக்கப்படும் என்றும் அரசு தலைமை குற்ற வழக்கறிஞர் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல தவெக கேட்ட இடத்தை தான் ஒதுக்கினோம் என்றும் 13 நிபந்தனைகளை விதிக்கப்பட்டதாகவும், இதில் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அதே இடத்துல பிரச்சாரம் செய்ததாகவும், தவெக நிகழ்ச்சிக்கு 559 காவல்துறை பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டதாகவும், அரசு மீது குறை கூறுவதுதான் அவருடைய வேலை இருப்பதாக நீதிமன்றத்தில் அரசு சார்பாக தவெகவுக்கு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கார்கள். மேலும் டிசம்பர் மாதம் திட்டமிட்ட நிகழ்ச்சி திடீரென்று செப்டம்பருக்கு அவர்கள் கட்சி விஜய் கட்சி தான் மாற்றி அமைத்திருப்பதாகவும், அவர்களால் தான் இந்த பெரிய சம்பவம் நடைபெற்றிருப்பதாக அரசு சார்பாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் இந்த வழக்கு, அதாவது இந்த வழக்கு விசாரணை போய் கொண்டிருக்கும் போது ஆதவ் அர்ஜூனா மீது ஏன் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதுல ஆதவ் அர்ஜூனா குறித்து ட்விட்டர் பதிப்பு நீதிபதியிடம் காட்டப்பட்டது. ஒரு சின்ன வார்த்தை பெரிய பிரச்சனை ஏற்படுத்திவிடும், இவர்கள் சட்டத்துக்கு, அதாவது ஆதவ் அர்ஜூனா சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா என நீதிபதி ஆதவ் அர்ஜுனாவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. அதே போல நீதிமன்றத்து உத்தரவுக்காக காத்திருக்கலாம் என்று அரசு காவல்துறைக்கு கேள்வி எழுப்பிய நீதிபதி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி இந்த வழக்குல உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. மேலும் அரசு சார்பாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்து எடுத்து, அதாவது ஒரு புரட்சி ஏற்படுவது போல பதிவிட்டுள்ளார், இதற்காக பின்னால் இருக்கக்கூடிய பின்புலத்தை விசாரிக்க நடவடிக்கை எடுங்கள். அதாவது ஆதவ் அர்ஜூனா அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு புரட்சி ஏற்படுவது போல பதிவிட்டிருக்காங்க. அவர் பின்னால் யார் யார் இருக்கிறார் என்று கண்டறிந்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. இதே போல பொறுப்பற்ற பதிவுகளை காவல்துறை கவனத்துடன் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுங்கள் என்றும் இந்த வழக்கு, அதாவது ஆதவ் அர்ஜூனா இந்த எக்ஸ் தள பதிவை பார்த்து நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது என்று மீண்டும் ஆதவ் அர்ஜுனாக்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் உத்தரவிடுவதாக நீதிபதி செந்தில்குமார் அந்த உத்தரவுல பிறப்பிச்சிருக்காங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.